நம்முடைய pure Nattukozhi channel உங்களை அன்போடன் வரவேற்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த காய்கறி கழிவுகள் இருக்குல்ல, ஸோ காய்கறி கழிவுகள், புது காய்கறிகள் வாங்கினாங்கன்னா பழைய காய்கறிகள் வேஸ்ட்டு கிடக்கும்ல, ஸோ அந்த காய்கறிகள் அம்மா கொடுத்தாங்க. ஸோ இந்த பார்த்திங்கன்னா இந்த கோஸு, ஸோ இந்த பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி, அந்த கேரட்டு, அந்த வேஸ்ட்டு, அந்த உருளைக்கிழங்கு, ஸோ அந்த ஒவ்வொரு வேஸ்ட்டும் பாருங்கள், அந்த வெண்டைக்காய், ஸோ இந்த மாதிரி இந்த காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேஸ்ட்டு. இந்த முள்ளங்கி பாருங்கள், ஸோ இதெல்லாம் வேஸ்ட்டு தான். அதாவது வேஸ்ட்டாக என்னது, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆனால் அந்த கோழிகளுக்கு இதை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட்டுகள் இருக்கா, ஸோ இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன்னா பொடிசு பொடிசாக நறுக்கிட்டேன். பாருங்கள், பொடிசு பொடிசாக ஃபுல்லாக நறுக்கிட்டேன் அவ்வளோத்தையும். ஸோ இந்த மாதிரி சைஸு இப்படி நறுக்குனாலே போதும், அது பாட்டில் கொத்தி கொத்தி சாப்பிடும். ஸோ ஓரளவு பாருங்கள் எப்படி நறுக்கியிருக்கேன்ட்டு. ஸோ ஃபுல்லாகவே நறுக்கிறேன். இந்த உருளைக்கிழங்குலாம் நான் என்ன பண்ணேன், ஒரு பாதி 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 பாதியாக அப்படி ஃபுல்லாக நறுக்கிட்டேன். அந்த வெங்காயத்தெல்லாம் அப்படி ரெண்டாக மட்டும் வெட்டிட்டேன். ஏன்னா அது கொத்தி கொத்தி சாப்பிட நல்லாயிருக்கும். வெண்டைக்காலாம் பாருங்கள் நல்லா சாப்பிடும். ஏன்னா அது வேஸ்ட்டு தானே, நம்ம சமையலுக்கு எதுவும் யூஸ் பண்ணாதது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு இது கோழிகள், இது பசுந்தீவனம் தானே. ஸோ இப்படி கொடுக்குறதும் நல்லது தான். ஏன்னா காய்கறிகள் தானே, அந்த தக்காளிலாம் விரும்பி சாப்பிடும். இங்கே பாருங்கள் அந்த கோழி எப்படி கொத்தி சாப்பிடுதுன்ட்டு. நான் வெட்டிகிட்டு இருக்கும்போதே அந்த கோழிகள்லாம் வந்து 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 எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சதுங்க. பாருங்கள், நல்லா கொத்தி கொத்தி விரும்பி சாப்பிடும். எப்பவுமே நல்லா அந்த வேஸ்ட் காய்கறிகள் விரும்பி சாப்பிடும். பாருங்கள், அந்த காய்கறி உள்ளே தட்டின உடனே பாருங்கள் சண்டை போட்டு தான் சாப்பிடும். பாருங்கள், ஒரு இடத்துல இருக்குதானே பாருங்கள், ஒன்று எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடி ஓடி போய் கொத்தி கொத்தி சாப்பிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.